கார்த்திகை தீபம் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஒரு ப்ரமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணிட்டு பாருங்கள். கார்த்தி வந்து கோயிலில் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க அபிராமி எல்லாரையுமே. கார்த்தி கார்த்தி இன்னைக்கு நீ வந்து தீபா கழுத்தில் தாலி கட்டுறதை நான் பார்த்தே ஆகணும்ப்பா, கட்டுப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப கட்டாயப்படுத்துகிறாங்க. கார்த்தி வந்து எவ்வளோ வேணான்னு சொல்லி பார்க்குறாரு. மீனாட்சி இல்லை மைதிலி எல்லாருமே இன்னைக்கு தாலி கட்டிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தாலியெல்லாம் ரெடி பண்ணி சாமி கிட்ட ஆசீர்வாதம்லாம் பண்ணி வாங்கி தாலியை கட்ட சொல்லி அபிராமி எடுத்து கொடுக்குறாங்க. அம்மா இவங்க வந்து தீபா கிடையாது, இவங்க தீபா போல் இருக்கிற கீதாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, அப்போ தீபா நம்ம தீபா எங்கே இருக்கா அப்படின்னு சொன்னோன்னா அவளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னோடனே, அவளுக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு இன்னும் தெரியல, ஆனால் நல்லா இருக்கா, அவளை வந்து நான் சீக்கிரம் எப்படியாவது கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூட்டு வந்துடுவோம்மா, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, இந்த பொண்ணு பேர் கீதாவா, இந்த பொண்ணுக்கும் உனக்கும் தான் நான் இது நாள் வரைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ட்டு நான் ஐயோ சாரிம்மா, என்னை மன்னிச்சிருமா, நீ கீதான்னு தெரியாமல் நான் இந்த மாதிரி பண்ணிட்டேம்மா, உன் மனசு எவ்வளோ வலிச்சிருக்கும், உனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி கீதாட்ட சொல்கிறாங்க. கீதா வந்து பரவாயில்ல ஆண்டி, நீங்கள் தீபான்னு நினச்சி தானே இந்த ஏற்பாடெலாம் செஞ்சீங்க, நான் கீதான்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அதெல்லாம் செஞ்சுருக்க மாட்டீங்கல்ல, பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப நன்றிம்மா, நீ தீபாவாக நடித்து என் உயிரையும் வந்து நீ இப்போ காப்பாற்றிருக்கிறதே நீ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கார்த்தி நம்ம தீபாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சி என் கண்ணு முன்னாடி தீபாவை நிறுத்துப்பா, அப்போ தான் என்னால் நிம்மதியாக இருக்க முடியும். என் உயிரை காப்பாற்ற வந்துட்டு அவள் வந்து என்ன ஆனா அப்படிங்கிறதே வந்து தெரியாமல் போச்சு. இப்போ வந்து அவளை தொலைச்சிட்டு நம்ம எல்லாரும் நிற்கிறோமே நேட்டு நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்கலாம், சரி வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. ஆனால் அந்த கோயிலில் கார்த்திக்கு பின்னாடி தான் ஒரு தூணில் வந்து தீபா வந்து சாஞ்சிட்டு உட்காந்துருப்பாங்க, மயக்கத்திலே இருப்பாங்க. சக்தி வந்து சுற்றி முற்றி அந்த கோயிலை பார்த்துட்டே இருப்பாங்க, யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போன்னு பார்த்து எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ வந்து ஒரு கூட்டம் வந்து கோயிலுக்குள்ளே வருது. தலையில் குடத்தெல்லாம் வச்சுட்டு வரிசையாக போகிறாங்க, வெறும் லேடிஸாக போகிறாங்க. அப்போ வந்து சக்தி வந்து அதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க வந்து கார்த்தி கீத் குடும்பம் போகிறத அப்படியே வந்து மறைச்சிடுறாங்க சுத்தமாகவே. அவர் அந்த வழியாக தான் போயிட்டுருக்காரு. ஒரு 2 ஸ்டெப்பில் தான் தீபாவும் உட்காந்துருக்காங்க. 2 பேருமே பார்க்காம போயிடுறாங்க. சக்தி நர்ஸ் பார்க்கும்போது அந்த கூட்டம் கலைஞ்சி பார்க்கும்போது அங்கே வந்து கார்த்தி இல்லை, யாரோ இருக்க மாதிரி தெரிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி தான் யோசனை பண்ணிகிட்ருக்காங்க. அதோட அந்த ப்ரமோ முடியுது. என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.